குறும்பர் மீடியா நேயர்களுக்கு வணக்கம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா மேட்டு மகாதானபுரம் வந்திருக்கோம். மேட்டு மகாதானபுரம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மகாலட்சுமி அன்னை வந்து இந்த குறும்ப இன மக்களுக்கு வந்து குலதெய்வமாக இருந்து இவங்களை வந்து காத்தருள் புரிகிறதா ஐதீகம். ஆடு மேய்க்கும் குறும்ப இனத்தவர்கள் வசிக்கும் இந்த மேட்டு மகாதானபுரத்தில் வந்து அன்னை வந்து ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ராவணன் வந்து இறைவன் ஈசனை குறித்து தவம் ஏற்றிட்டு இருக்காரு. அப்போ வந்து மகாலட்சுமி தாயார் வந்து இங்கே ஒளிஞ்சிருக்கிறத பார்த்த ராவணன் வந்து தன்னை அழிக்கிறதுக்கு தான் அன்னை வந்து இங்கே இருக்கிறாங்க அப்படின்னு பயந்து ராவணன் வந்து அங்கிருந்து கிளம்பி இலங்கைக்கு வந்து ஓடிவிட்டான். அந்தகாசுரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னை எங்கே இருக்காங்க அப்படின்னு வந்து தேடிக்கிட்டே வராப்புல. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயார் பதுங்கி இருந்த அந்த நிலப்பகுதியில் வந்து இவங்க வளர்க்கக்கூடிய ஆடு வந்து தன்னோட பாலை வந்து அந்த இதில் வந்து சொரிஞ்சது. இதை கண்ட மக்கள் வந்து என்ன இந்த இடத்துல வந்து ஆடுகள்லாம் தன்னால் பாலை சுரக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்தை வந்து தோண்டி பார்த்த பொழுது அன்னை மகாலட்சுமியின் விக்கிரகம் வந்து அந்த பூமிக்கு அடியிலிருந்து கிடைக்கப்பட்டது. இதை எடுக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்தகாசுரன் அப்படிங்கிற அந்த அசுரன் வந்து அங்கே வந்துடுறாப்புல. மகாலட்சுமி வந்து என்கிட்ட கொடுத்துருங்க, எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அசுரன் வந்து ரொம்ப வந்து அந்த மக்களை வந்து துன்புறுத்துறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இனத்தவர்கள் வந்து தங்கள் செய்த அந்த கம்பளி துணியால் வந்து மகாலட்சுமி அன்னையின் உருவத்தை வந்து மடித்து வச்சுட்டு தர முடியாது அப்படின்னு சொல்லி அவர் அந்த அந்தகாசுரன்ட்ட வந்து இது பண்ணுறாங்க. அப்போ எல்லாம் வல்ல சிவபெருமான்ட்ட வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து வழிபாடு செய்கிறாங்க. எப்படியாவது வந்து மகாலட்சுமி தாயாரை வந்து இந்த அசுரன்ட்ட இருந்து காத்து அருளுமாறு வந்து வேண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய குறும்ப இன மக்கள் வந்து சிவபெருமான்ட்ட வந்து பிரார்த்தனை செய்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து உடனே வரல. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா முக்கண்ணான சிவபெருமான் வந்து நீங்கள் வரும் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊர் மக்கள் அனைவரும் வந்து ஒன்று கூடி எங்கள் தலையில் வந்து நாங்கள் வந்து தேங்காய் உடைத்து பிரார்த்தனையை செய்வோம். நீங்கள் எப்போ வரீங்களோ அப்போ அது வரைக்கும் நாங்கள் வந்து தலையில் வந்து தேங்காய் உடைச்சிக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள்லாம் முடிவெடுத்து ஊர் மக்கள் வந்து தங்களோட தலையில் வந்து தேங்காயை உடைத்து பிரார்த்தனைகளை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதன் பிறகு வந்து சோதிக்க விரும்பாத சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் முன் தோன்றி அந்த அந்தகாசுரனை வந்து விரட்டி மகாலட்சுமி அன்னை வந்து காத்ததா ஐதீகம். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மகாலட்சுமி அன்னை வந்து இந்த குறும்ப இன மக்களுக்கு வந்து குலதெய்வமாக இருந்து இவங்களை வந்து காத்தருள் புரிகிறதா ஐதீகம். அந்த சிவபெருமான் வந்து வந்ததுக்கப்புறம் அன்னை இங்கேயே கோயில் எழுந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் அந்த சிவபெருமானை வர வைக்கிறதுக்காக மக்கள் எவ்வாறு தலையில் வந்து தேங்காய் உடைத்து பிரார்த்தனை செய்தார்களோ அதே வழிபாடை வந்து இன்றைய அளவும் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி பெருக்கன்று ஆடி பெருக்கு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் வந்து வெகு சிறப்பான முறையில் வந்து செய்கிறாங்க. அன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த ஆலயத்தில் வந்து கூடுவாங்க. இது வந்து இந்த ஆலயத்தில் நடைபெறக்கூடிய திருவிழாக்கள் வந்து தலையாய திருவிழா வந்து காணப்படுது. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியிலிருந்து கரூர் செல்லும் சாலையில் திருச்சியிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், கரூர்லேருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், குளித்தலையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் தான் வந்து இந்த மகாலட்சுமி அன்னையோட ஆலயமானது காணப்படுது. இந்த கோயிலுக்கு போகக்கூடிய பாதைகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தென்னந்தோப்பு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகான முறையில் வந்து காணப்படும். அன்னையே வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்தில் வந்து இந்த தென்னந்தோப்புக்கு அடியில் தான் வந்து இருந்திருக்காங்க. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம வந்து வழிபாடு செய்கிறப்போ வந்து நம்ம செல்வ செழிப்போடு வாழலாம் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மகாலட்சுமி தாயார் வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான குறும்ப நாயனாருக்கு வந்து குலதெய்வமாக வந்து காணப்பட்டிருக்காரு. அதே மாதிரி சிவனடியார்களுக்கு வேண்டிய உணவுகள்லாம் வந்து அந்த என்ன சொல்லுவாங்க அந்த ஆட்டு கம்பளியால் செய்யப்பட்ட அந்த ஆடையில் வந்து எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு வந்து அளிக்கிறத வந்து ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக கருதிட்டு இருந்தார். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த அந்த நாய நாயன்மாரோட குலதெய்வமாக வந்து இந்த மகாலட்சுமி அவங்க காணப்படுறாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த ஆலயம். இப்போ நம்ம வந்து கோயில் ஒரு முகப்பு பகுதிக்கு வந்துட்டோம். முகப்பு பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு யானைகளுக்கு பக்கத்தில் வந்து மகாலட்சுமி தாயார் அமர்ந்த கோலத்தில் தாமரை பீடத்தில் மீது அமர்ந்த கோலத்தில் வந்து காணப்படுறாங்க. அம்மனை வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு கோயிலுக்குள்ளார வந்து செல்கிறோம். இந்த ஆலயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போல்லாம் பூஜைகள்லாம் நடைபெறும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த கேட்லேயே வந்து வச்சிருக்காங்க. காலையில் எட்டு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும், சாயந்தரம் அஞ்சுலேருந்து ஏழு மணி வரைக்கும் தான் வந்து இந்த ஆலயமானது திறந்திருக்கும். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆலயம் வந்து கட்டப்பட்டிருக்கு. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஆலயமாக வந்து இந்த ஆலயமானது காணப்படுது. கோயிலுக்குள்ளார வந்தோடனே ஒரு மண்டபம் வந்து தூண்கள் நிறைந்த மண்டபம் வந்து காணப்படுது. கலைநயமாக வந்து இந்த மண்டபத்தில் வந்து சிற்பங்கள்லாம் காணப்படுது. இந்த மண்டபத்தை கடந்து நம்ம ஆலயத்துக்குள்ளார வந்து செல்கிறோம். உள்ளார சென்றோம் அப்படின்னா ஒரு துவாஜஸ்தம்பமும் ஆஞ்சநேயர் வந்து காணப்படுவாங்க. அது எல்லாத்தையுமே கிட்ட போய் நம்ம தரிசனம் பண்ணலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த அம்மனுக்கு வந்து நம்ம நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப நம்ம செய்யக்கூடிய தொழில்கள் வந்து செழித்து வழங்குறதா ஐதீகம். துவாஜஸ்தம்பத்தை தரிசனம் பண்ணிக்கிறோம். அங்கே விநாயகர் காணப்படுறாரு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பலிபீடமானது காணப்படுது. பாருங்கள் எவ்வளோ அழகான முறையில் அந்த மண்டபம் காண காணப்படுதுன்னு. மேலே வந்து லக்ஷ்மி நாராயணர் வந்து காணப்படுறாரு. எல்லாத்தையுமே தரிசனம் பண்ணிட்டு கோயிலுக்குள்ளார வந்து போக போகிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சிறிய திருவடியான ஆஞ்சநேயருக்கு வந்து தனி சன்னதியானது காணப்படுது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பலிபீடம் வந்து காணப்படுது. பலிபீடத்தை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். பலிபீடத்தை தாண்டி நம்ம வந்து இந்த அம்மன் சன்னதிக்குள்ளார போக போகிறோம். பலிபீடத்தை தாண்டிக்கிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நந்தி வாகனம் வந்து காணப்படுது. பலிபீடத்தையும் நந்தி வாகனத்தையும் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். எதிரில் வந்து பைரவர் சன்னதி காணப்படுது. அது வரையில் பார்க்கலாம். இப்போ வந்து இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த மகாலட்சுமி ஆலயத்துக்குள்ளார தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இடதுபுறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா விநாயகருக்குன்னு ஒரு தனி சன்னதி காணப்படும். சர்ப்பங்களோட இந்த விநாயகர் வந்து காணப்படுறதுனால இவருக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப விநாயகர் வந்து கேது பகவானுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால கேது திசையால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் வந்து நம்மை விட்டு நீங்கிறதா இருக்கும். விநாயகர் எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் வந்து ஆடி பெருக்கன்று சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் ஆடி பெருக்கன்று நடைபெறக்கூடிய அந்த விழா வந்து உலக பிரசித்தி பெற்றது. அதாவது வந்து தலையில் வந்து தேங்காய் உடைப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விழாவானது இந்த ஆலயத்தில் தான் வந்து நடைபெறும். அது எல்லாத்தையும் வந்து விரிவான முறையில் பார்க்கலாம். பாருங்கள், கோயிலோட முகப்பு மண்டபத்துலலாம் வந்து மகாலட்சுமி அன்னையின் சிற்பங்கள் வந்து வெகு சிறப்பான முறையில் வரைஞ்சி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கஜலட்சுமியாக வந்து அன்னை வந்து மேலே வந்து காணப்படுறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம தரிசனம் பண்ணிட்டு கோயிலுக்குள்ளார வந்து பார்க்க போகிறோம். எதிரில் இருக்கிறது மகாலட்சுமி கோயில். அதுக்கு முன்னாடி ராமரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். பெரிய திருவடி சிறிய திருவடிக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா ராமர் வந்து காணப்படுறாரு. ராமரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ராமரை தரிசனம் பண்ணோன்னே இந்த பக்கம் வலது பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களோட உற்சவர் சிலை, ராமர், மகாலட்சுமி, வீரபத்ரர் இவங்களோட உற்சவர் சிலை காணப்படுது. அதை தரிசனம் பண்ணதுக்கப்புறம் வந்தோம் அப்படின்னா இவங்க தான் வந்து இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கோலாலம்பூரில் இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு அடுத்ததாக வந்து இந்தியாவில் வந்து மகாலட்சுமிக்குன்னு தனி ஆலயம் வந்து இந்த கரூரில் தான் காணப்படுது. அந்த அன்னை தான் வந்து இவங்க. இவங்களை வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எந்த தொழில் செய்தாலும் வந்து அது செழித்து விளங்கும். அன்னை மகாலட்சுமியின் அருள்னால் வந்து நம்ம வந்து செல்வத்துக்கு வந்து அதிபதியாகி செல்வ செழிப்போடு வாழலாம். இந்த ஊர் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து செல்வத்தை அள்ளித்தரும் மகாலட்சுமி அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. அதனால வந்து வறுமையின் பிடியால் வாடுபவர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா வறுமை நீங்கி செல்வ செழிப்போடு நம்ம வந்து வாழலாம். அதே மாதிரி நம்ம வந்து புதுதாக தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த மகாலட்சுமி அன்னையை வழிபாடு செய்துட்டு நம்ம வந்து ஒரு தொழிலை தொடங்கும் பொழுது அந்த தொழில் வந்து சிறந்து விளங்கி அந்த தொழில் மூலமாக செல்வம் வந்து நிறைந்து காணப்படும் அப்படிங்கிறத குழந்தை பாக்கியம் போன்றவையெல்லாம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி வந்து இந்த மகாலட்சுமியை வழிபாடு செய்கிறப்ப மாணவர்கள் வந்து கல்வியில் வந்து சிறந்து விளங்கலாம்.
இந்த ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது ஆடி பதினெட்டுக்கு மறுநாள் ஆடி பெருக்கன்று, அந்த அதற்கு அடுத்த நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் நடைபெறக்கூடிய அந்த தலையில் தேங்காய் உடைக்கிற நேர்த்திக்கடன்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தோட தல வரலாறோட வரும். அது எல்லாம் அதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஆடி பெருக்கன்று எப்படி தேங்காய் உடைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா ஆடி பெருக்கன்று இந்த ஆலயத்தில் வந்து இப்படி தான் வந்து தலையில் வந்து தேங்காய் உடைத்து வித்தியாசமான முறையில் வந்து பிரார்த்தனைகள்லாம் வந்து நிறைவேற்றுறாங்க. இது வந்து இந்த ஆலயத்தில் வந்து உலக பிரதிஷ்டி பெற்ற திருவிழா வந்து காணப்படுது. அது வீரபத்ர சாமியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. வீரபத்ர சாமியை தரிசனம் பண்ணிட்டு இப்போ நம்ம வந்து ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வந்து வலம் வந்துட்டு இருக்கோம். இந்த ஆலயம் வந்து எப்போ கும்பாபிஷேகம் ஆகப்பட்டது அப்படிங்கிற விவரம்லாம் வந்து இதில் வச்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராமரோட மூலவரோட விமானம் வந்து காணப்படுது. ராமரோட மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவங்க தான் வந்து இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விநாயகர் பலிபீடம் மூஞ்சிரு சமேதராக காணப்படுறாரு. வந்து பார்த்தீங்கன்னா கூட்டமின்றி காணப்பட்டாலும் ஆடி பெருக்கன்று பார்த்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த ஆலயத்தில் வந்து அந்த தேங்காய் உடைக்கக்கூடிய அந்த வழிபாட்டில் வந்து கலந்துக்குவாங்க. எல்லாத்தையுமே வந்து அதன் சிறப்பு என்ன எல்லாமே வந்து நம்ம வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவிழாவானது வெகு சிறப்பான முறையில் சீரும் சிறப்புமாக வந்து இந்த ஆலயத்தில் வந்து நடைபெற்று இருக்கிறது ஒரு தனி சிறப்பு. இங்கே வந்து மூலவராக வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் தான் காணப்படுறாங்க. குழந்தையில்லா தம்பதிகள் வந்து இந்த மாதிரி வந்து இந்த ஆலயத்தில் தொட்டில் கட்டுறப்ப அவங்களுக்கு வந்து மிக விரைவில் வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கிறதா இது.
போன்ற மேலும் சமுதாய தகவல்களை உடனுக்குடன் பெற குறும்பர் மீடியா என்ற முகநூல் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.